கடகராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? 9/10/2025 2/11/2025 வரை கன்னி மனையில் அமரக்கூடிய சுக்கிரனால் என்ன பலனை தரப்போகிறது? இந்த கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு வண்டி வாகனம் இதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் இப்போ மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அங்கே நீச்சமாகி பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்துருக்கு. அதாவது புதன் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் புதன். அப்ப பரிவர்த்தனை பெற்றிருக்கும் போது சுக்கிரன் வலுப்பெற்றுத்தான் இருக்கிறது. அப்ப என்ன வேலை செய்வார்னா 11க்குரியவன் லாபத்தினுடைய வேலையை அதிகமாக செய்ய போகிறார். அப்ப என்ன நடக்க போகுது? உங்க முயற்சியால் கடந்த சில மாதங்களாக உங்க முயற்சியால ஒரு லாபம் கிடைக்கல, ஒரு மாதிரியான ஒரு தொந்தரவு பிரச்சனை இருந்தது என்று இருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு இந்த மாதம் நன்மை பெறும். ஏன்னா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் கேதுவோடு உட்கார்ந்திருந்தார். சில தடைகளை கொடுத்தது. லாபத்தை உங்க கொடுக்க வேண்டிய லாபத்தை கொடுக்காமல் தடையை கொடுத்தது, பணத்தை நிறுத்தி வச்சது, ஒரு மாதிரியான ஒரு தடைகளை கொடுத்து கொண்டிருந்த, அதாவது ப்ராப்பரான ஒரு லாபம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய கடகத்துக்கு இப்போ நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்க முயற்சியால, உங்க புத்திசாலித்தனத்தால, உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானால நடக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதில் எந்த வித மாற்று கருத்து இல்லை. பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. வியாபார நுணுக்கங்கள் கடைபிடிப்பீர்கள். இந்த காலகட்டம் சூப்பரா பக்காவா எதை பேசணும் எதை பேசக்கூடாது அழகா ஒரு ஸ்ட்ரக்சரை போட்டு செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சூரியனோடு சேர்ந்திருக்கார். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. நான்குக்குரியவன் தனக்கு 12ல மறைஞ்சிருக்கார்ல, அப்ப என்ன பலன் உண்டு? விற்காத நிலங்கள் இந்த காலகட்டம் விற்பனையாகும். இதுதான். அப்ப ரியல் எஸ்டேட்ல இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய விற்பனை செய்யணும், ஒரு நிலம் விற்கவே மாட்டேங்குது, ஒரு வீடு விற்கவே மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டம் விற்பனை ஆகிவிடும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. நிச்சயமாக ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய, உங்க முயற்சியால வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய, வெளிநாட்டு வாய்ப்பை தரக்கூடிய, ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் சில அனுபவங்களை கொடுத்திருக்கும், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும்.
இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9/10/2025 16/10/2025 வரை உத்திரம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். அந்த உத்திரம் என்பது யார் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். சூரியனுங்கிறது இந்த கடகராசி என்பவர்களுக்கு இரண்டுக்குரியவன். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் லாபாதிபதி பிரயாணம் பண்ண போகிறார். அப்போ சுக்கிரனும் சூரியனும் இங்கே இணைவு வேற இருக்கு. அப்போ என்ன நடக்க போகுது? சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன், தனஸ்தான அதிபதியோடு சேர்ந்திருக்கு. பணத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்க முயற்சியால பணம் உண்டு. ஒரு வேலையில் இருக்கிறீங்க, அடிஷ்னலாக ஒரு வேலையை பார்த்து அதன் மூலமாக லாபத்தை அனுபவிப்பது. ஏற்கனவே வேலையில் இருக்கிற அல்லது ஒரு தொழில் இருக்கிற அடிஷ்னல் தொழிலை செய்வது. ஸோ இந்த மாதிரி அடிஷ்னல் மூலமாக பணவரவை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தனத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவது இல்லை இந்த காலகட்டத்தில். குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சில பிரச்சனைகள் இருந்தது, கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா கூட அது பேசி சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும். வாக்கு சூரியனைப் போல மிளிரும். ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய தன்மை, பக்காவா பேசுவீங்க. அதாவது என்ன சொல்றது, சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு எப்படி இருக்கு, அந்த அதிகாரத்தன்மை, அதிகார பேச்சு, அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டி அப்படிங்கிறது இயல்பாகவே அமையும். ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்க ரீதியில் நன்மை, அரசாங்க ரீதியில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அரசு எக்ஸாம் எழுதணும், அரசு துறையில் என்ட்ரியே ஆகணும் அப்படிங்கிற அந்த வெறி, அந்த மன ஒரு மன வலிமை அப்படிங்கிறது அந்த சூரியனுங்கிற தன்னம்பிக்கை இல்லை, தன்னம்பிக்கை பெருகும். ஒரு மனம் தான் முக்கியம் ஒரு மனிதனுக்கு. மனம் நன்றாக இருந்து விட்டாலே, மனம் நன்றாக செயல்பட்டாலே எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுத்துரும். ஸோ அது இப்போ நடக்கும் இந்த கடகத்துக்கு. ஏற்கனவே கடகத்துக்கு 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா மனசு சரியில்லை, எண்ணம் சரியில்லை, அஷ்டம சனியால் பல இன்னல்கள், பல ஏதோ ஒரு வகையில் மனசு சரியில்லை அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த கடகத்துக்கு இப்போ மன வலிமை அதிகமாகும். இழந்ததை மீட்டலாம் அப்படிங்கிற தன்மை இருக்கும். ஒரு நல்ல நல்ல செய்திகள், அதாவது சோர்ந்து இருந்தவங்களுக்கு மனசு ஒரு தெம்பு கொடுக்கும் பாருங்க, அந்த தெம்பு உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். மூன்றாம் இடம் என்பது அந்த உறவுகள், சகோதர உறவுகள் இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள் அப்படியே விலகக்கூடிய தன்மை, புதிய உறவுகள் மலரக்கூடிய தன்மை.
ஒரு சிலருக்கு திருமண உறவு கை கூடக்கூடிய தன்மை, உங்க குடும்பத்தில் ஒரு புதிய உறவு உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. அந்த உறவின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படியே பிரகாசமாக போகிறது. ஸோ என்கின்ற தன்மைகள் எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறும். அடுத்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். எப்போ? 17/10/2025 27/10/2025 வரை இந்த 10 நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ உங்கள் மனசில், உங்கள் செயலில் அதெல்லாம் காமிப்பீங்க. உங்கள் திறமை இருக்கும். ஒரு முயற்சியினால் சாதிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. அப்போது சந்திரன் அப்படின்னாலே மனசு சொல்லலாம். சந்திரன்னாலே அம்மா, அம்மா வழியின் மூலமாக சில நன்மைகள் நடக்கக்கூடிய இந்த சந்திரன் மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக கூடுதல் வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அப்போது விவசாயம், காய்கறி சம்பந்தப்பட்ட, பழம் சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட, பால் சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரியான துறைகள் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அப்போ கூடுதல் நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும். அப்போ மன தெளிவு ஒரு சிலருக்கு கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனுங்கிற லாபாதிபதி தன்னுடைய ராசி அதிபதி நட்சத்திரம் பெறும்போது கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும் அல்லவா? அப்போ இந்த உத்வேகம் காமிக்கும் அல்லவா? மன மகிழ்ச்சி சந்தோஷத்துடன் செயல்படக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அடுத்து பாருங்க, சுக்கிரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ண போறார். அதாவது 28/10/2025 2/11/2025 வரை செவ்வாய் நட்சத்திரத்துல, அந்த செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு யோகத்தை, ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த செவ்வாய் தான். எந்த கிரகம் நன்மை செய்தோ இல்லையோ, இந்த செவ்வாய் எங்கிருந்தாலும் செவ்வாயால அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதி, அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. அப்போ லாபாதிபதி தொழில் ஸ்தானத்தின் நட்சத்திர அந்த அந்த கனெக்டிவிட்டி 10-11 ஒரு கனெக்டிவிட்டி பண்ணும்போது இந்த காலகட்டத்தில் தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் பிரகாசப்படுத்துறது, தொழில் மூலமாக சந்தோஷத்தை அடிபடுவது, லாபத்தை அனுபவிப்பது, திடீர் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும். அதே அஞ்சுக்குரியவன் சொல்ல வேண்டியதில்லை. குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, பூர்வீகத்தல் நல்லது. இடம், செவ்வாய்ங்கிறது இடம் அல்லவா, நிலம் காரகன், நிலத்தால் ஆதாயம். ஒரு நிலம் வாங்கக்கூடிய, ஒரு இடம் வாங்கக்கூடிய, ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ உறவுகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும், இடம் நிலத்தினால ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் சூப்பர். 3ல நீச்சமாகி ஒரு மறைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது ஒரு சூப்பரான தன்மை தான். ஆனால் லாபாதிபதி எந்த விதத்திலும் சுக்கிரன் உங்களுக்கு குறை ஏற்படுத்த போவது இல்லை. அப்போ இந்த பெயர்ச்சியால நிச்சயமாக கடகத்துக்கு முயற்சியால் மனதால் தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாகவே அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி அமைஞ்சிருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, அல்லது அந்த சுக்கிரன் பாவ கிரகத்தோடு இருக்கா, இல்லை சுப கிரகங்களோடு சேர்ந்திருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குதா இல்லை சுக்கிரபூர்த்தி நடக்குதா அப்படிங்கிற பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் கூட்டவோ குறையவோ இருக்கும். இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இப்போ நான் 10th 12th படிக்கிறேன், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எப்போ எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.